ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி ஆறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மதியம் ஒன்று முப்பது. ஒரு காவலரை அழைத்த இந்திரஜித், மிஸ்டர் பாஸ்கர் கேஸ்ல கைதான குற்றவாளியை விசாரிக்கணும், என் கூட வாங்க என்றான். சாரி சார், அந்த குற்றவாளியை எங்க அடைச்சு வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. நம்ம சின்ன தம்பி சாருக்கு மட்டும்தான் அந்த இடம் எங்க இருக்குன்னு தெரியும். அவர் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போய் வருவாரு என்றார். சரி, அவரை கூப்பிடுங்க என்றான். அவரும் சின்ன தம்பி என்ற அந்த காவலரை அனுப்பி வைக்க, மிஸ்டர் பாஸ்கர் கேஸ்ல கைதான குற்றவாளி இருக்கிற இடம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா என்று கேட்டான். ஆமா சார். சரி, என்ன அங்க கூட்டிட்டு போங்க என்றவன் புறப்பட தயாராக, சார் யூனிஃபார்ம்லயும் போலீஸ் ஜீப்லயும் அந்த இடத்துக்கு போக கூடாது சார். ஏன்? இல்ல, மீடியாவுக்கு தகவல் கொடுக்கற மாதிரி ஆயிடும்னு நம்ம டிபார்ட்மெண்ட் பயப்படுது. சரி, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கூறியவன் அருகில் இருந்த அறைக்கு சென்று உடை மாற்றி வரும்போது அந்த காவலரும் ஜீன்ஸ் டி ஷர்ட் என்று ஹீரோ போல் அவனுக்காக வெளியே காத்து நின்று கொண்டிருந்தார். அவரது பைக்கில் தான் இருவரும் சந்திரலேகா அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் அந்த இடத்தை அடைந்தனர். ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த இடத்தில் தனியாக இருக்கிறது ஒரு வீடு. அந்த வீட்டிற்குள் இந்திரஜித் காலடி எடுத்து வைக்கும் போது, சார் எவ்வளவு அடிச்சாலும் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறா சார். இவருடைய ஹையர் ஆபீசர் வெளியூர் போயிருக்காருன்னு நீங்க சொன்ன அந்த நேரத்துல இருந்து அடி பின்னி எடுக்கிறோம் சார். அம்மானு கத்துறாளே தவிர ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறா. இப்ப கூட அடிச்சுட்டு தான் சார் இருக்கும். அந்த பெண் கூற அம்மா என்ற அந்த பரிதாபமான குரல் அவன் செவியில் வந்து வீழ்ந்தது. வைத்த காலை அப்படியே பின்னால் இழுத்து கொண்டான். ஏன் என்று தெரியவில்லை, அந்த குரல் அவனை ஏதோ செய்கிறது. அவன் மனதை யாரோ கசக்கி பிழிவது போல் ஒரு வலி. இழுத்த காலை அவன் மீண்டும் எடுத்து வைக்க மீண்டும் அடிக்கும் சத்தமும் அம்மா என்ற அந்த குரலும் அவன் செவியில் வந்து வீழ அந்த குரல் வந்த திசையை நோக்கி வேகமாக நடந்தான் இந்திரஜித். அதோ அந்த அறைக்குள் நிற்க வைத்து இரு கைகளையும் இருபுறம் இழுத்து கட்டி சாட்டையால் அடிக்க அம்மா என்று கத்த கூட வலிமையற்று தலை குனிந்தபடி நிற்கும் சந்திரலேகாவை கண்டதும் அவன் மனம் ஏனோ வலித்தது. ஏய், இத்தனை நேரம் அடி வாங்கினல, வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்றியா என்று கேட்டபடியே செல்போனில் பேசிக் கொண்டிருந்த அந்த பெண் சந்திரலேகாவின் தாடையை பிடித்து உயர்த்தும் போதுதான் சந்திரலேகாவின் முகம் இந்திரஜித்துக்கு சரியாக தெரிந்தது. திருடி என்று அவன் மனம் உரக்க கூறியது. சற்று முன்பு அவன் மனதில் எழுந்த அந்த வலி காணாமலே போனது.
கண்டிப்பா இவதான் அந்த கல்லை திருடி இருப்பா. அவன் முடிவை செய்து விட்டான். அவன் பின்னாலேயே விரைந்து வந்த அந்த காவலர், மேடம் சார் வந்திருக்காரு என்று கூற சந்திரலேகாவை அடித்துக் கொண்டிருந்த அந்த பெண் அடிப்பதை நிறுத்திவிட்டு தலையை திருப்பி பார்க்க, செல்போனில் பேசிக் கொண்டிருந்த அந்த பெண் அவள் தாடியை விடுவித்துவிட்டு தலையை திருப்பி பார்த்தாள். புது கமிஷனர் மேம், காவலர் கூற அந்த இரு பெண்களும் சல்யூட் அடித்தனர். அப்போதுதான் அவர்கள் காவலர்கள் என்பது அவனுக்கு புரிந்தது. ஆனால் இப்போதும் தலை குனிந்தபடியே தான் நிற்கிறாள் சந்திரலேகா. போன்ல யாரு என்று கேட்டான் இந்திரஜித். மிஸ்டர் பாஸ்கர் சார் என்று கூறிய அந்த பெண், சார் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு. தன் கையில் இருந்த செல்போனை இந்திரஜித்தை நோக்கி நீட்டினாள். அதை வாங்கி செவியில் வைத்த இந்திரஜித், மாமா இந்த பொண்ணை அடிக்க அனுமதி இல்லைன்னு சொன்னீங்க? ஆமாப்பா, அவளை அடிக்க அனுமதி இல்லதான். தினமும் இவளுடைய சீஃப் இவளை போய் பார்த்து பேசிட்டே இருந்தாரா, அதனாலதான் அவளை தொட முடியல. இப்ப அவளுடைய சீஃப் சதானந்தம் வெளியூர் போயிருக்காரு, வர ரெண்டு நாள் ஆகும். அதுக்குள்ள அவளை என்ன என்ன பண்ண முடியுமோ அதை எல்லாம் பண்ணி அவ வாயிலிருந்து உண்மையை வரவழைக்க வழிய பாருங்க. நான் உனக்கு போன் பண்ணேன்பா, ஆனா செல் சுவிட்ச் ஆஃப்னு வருது. செல் சுவிட்ச் ஆஃபா? ஆமாப்பா, அதை என்னன்னு கொஞ்சம் பாரு. சரி மாமா, நான் பாக்குறேன். ரெண்டு நாள்ல அவகிட்ட இருந்து உண்மையை வரவழைச்சிடுங்க. முடியலையா என்கிட்ட சொல்லுங்க, நான் வரேன். வேண்டாம் மாமா, நானே பாத்துக்கிறேன் என்று கூறி இந்திரஜித் அழைப்பை துண்டிக்க, அந்த ராஸ்கல் பாஸ்கருடைய மருமகனா இவன், செத்தேன். சந்திரலேகா மனம் அப்படிதான் நினைத்தது. அவன் முகத்தை ஏறிட்டு பார்க்க கூட அவளுக்கு பிடிக்கவில்லை. இரு பெண் காவலர்களையும் பார்த்த இந்திரஜித், அடிச்சது போதும், நான் இவகிட்ட பேசணும் என்று கூறியவன் ஒரு இருக்கையை இழுத்து போட்டு அவள் முன்னால் அமர்ந்தான். சந்திரலேகா கட்டியிருந்த காட்டன் சேலை முழுவதும் ரத்தம். இவ கை கட்ட அவிழ்த்து விடுங்க, இவளுக்கு போட வேற ட்ரெஸ்ஸும் கொடுங்க என்றான். சந்திரலேகாவின் கை கட்டுகள் அவிழ்க்கப்பட்டது. அவளை இழுத்துச் சென்ற அந்த பெண் காவலர் சிறிது நேரத்திலேயே அவளை இந்திரஜித்தின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினார். உடலெல்லாம் காயங்களானதாலோ என்னவோ இப்போது லூசான ஒரு நைட்டி தான் அணிந்திருக்கிறாள் சந்திரலேகா. அந்த சேரை எடுத்து போடுங்க, காவலர் சின்ன தம்பியிடம் இந்திரஜித் கூற அவரும் அங்கிருந்த இருக்கையை எடுத்து இந்திரஜித்தின் முன்னால் போட்டார். உம் உட்காரு இந்திரஜித் கூற தலை குனிந்தபடியே அவன் முன் வந்து அமர்ந்தாள் சந்திரலேகா. இங்க பாரு, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தவோ காயப்படுத்தவோ விரும்பல. நீ திருடுன அந்த கல்லை எங்க வச்சிருக்கேன்னு மட்டும் சொல்லு, உன்னை விட்டுடுறோம். அவள் பதில் கூறவில்லை. உன்கிட்டதான் பேசிட்டு இருக்கேன். அவன் குரலை உயர்த்த மெதுவாக தலையை உயர்த்தி அவனை பார்த்தவளுக்கு அவனை எங்கோ பார்த்த நினைவு. உங்களை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேன். எஸ், டெல்லியில பார்த்திருக்கோம், நகை கடையில. சட்டென்று அந்த காட்சிகள் அவள் மனத்திரையில் வந்து சென்றது. அவள் விழிகளில் நம்பிக்கையின் ஒளி ஒன்று பிறந்தது. அன்னைக்கு அந்த பாட்டியோட நகையை திருடுனது நீதான்னு எனக்கு தெரியும். அதை கேட்டதும் அவள் முகம் ஒளி இழந்தது. அதை நீ கீழே போடுறத நான் பார்த்தேன். ஆனா ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு நானும் உன்னை காட்டி கொடுக்காம சும்மா விட்டுட்டேன். அது தப்பா போச்சுன்னு இப்ப தோணுது. அப்பவே நான் உன்னை அரெஸ்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு நீயும் நானும் திரும்பவும் இப்படி ஒரு சூழல்ல சந்திச்சிருக்க மாட்டோம். நீ டெல்லியில ஏதாவது ஜெயில இருந்திருப்ப. போலீஸ் ஆபீசரா இருக்கிறவங்க எக்காரணத்து கொண்டும் குற்றவாளிகளுக்கு கருணை காட்டக்கூடாதுன்ற பாடத்தை நீ எனக்கு புகட்டி இருக்க. அதுக்கு உனக்கு நன்றி. சந்திரலேகா விழிகளில் தெரிந்த அந்த ஒளி அஸ்தமித்தே போனது. அடி வாங்கி சோர்ந்து போனவள் இன்னும் சோர்ந்து போனாள். ஆனாலும் நான் எந்த தப்பும் பண்ணல என்றாள். கல்ல திருடி வச்சுக்கிட்டு எந்த தப்பும் பண்ணலன்னு பொய்யா சொல்ற? நீ ஒரு திருடின்னு எனக்கு தெரியும், என்கிட்ட நடிக்காத. இல்ல சார், நீங்களாவது நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. நான் எந்த கல்லையும் திருடல, அந்த நெக்லஸையும் தான் என்று கூறி முடிப்பதற்குள் வெட்டியிட்ட வாழையாக இருந்த இருக்கையோடு இடதுபுறமாக சரிந்து கீழே விழுந்தாள் சந்திரலேகா. அதை கண்டு பதறி போனவன் என்னாச்சு என்று கேட்க, சார் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, இவளுக்கு ரெண்டு நாளா சாப்பாடு எதுவும் கொடுக்கல, பச்சை தண்ணி கூட கொடுக்கல சார். அப்படி இருந்தும் உண்மையை சொல்லவே மாட்டேங்கிறா சார். பெண் காவலர்களில் ஒருவர் கூற, ஸ்டாப் it, இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்க ஏன் அடிச்சீங்கன்னு நான் கண்டிப்பா கேட்க மாட்டேன். ஆனா இவளுக்கு நீங்க சாப்பாடு கொடுக்காம இருந்தா ஏன் கொடுக்கலன்னு கேட்பேன். முதல்ல சாப்பிட ஏதாவது கொடுங்க என்று கூறியவன் எழுந்து செல்ல கீழே விழுந்து கிடப்பவளை கோபமாக எட்டி உதைத்த அந்த பெண் காவலர், இவளுக்கு சாப்பாடு போட்டு அழகு பார்க்கவா குடும்பத்தை விட்டுட்டு ஒரு வாரமா இங்க வந்து உட்கார்ந்து இருக்கோம் என்று முணுமுணுப்பது இந்திரஜித்தின் செவியை எட்டியது. ஆனால் அவன் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாக அந்த அறையிலிருந்து வெளியேறி அருகில் இருந்த அறையில் வந்து அமர்ந்தான். சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தவனுக்கு ஒரு சந்தேகம். கோபத்தில் இருக்கும் அந்த பெண் காவலர்கள் அவளுக்கு உண்ண ஏதாவது கொடுப்பார்களா என்ன? அவள்தான் அந்த கல்லை திருடியிருப்பாள் என்று உறுதியாக அவன் மனம் நம்பும் போதும் ஏனோ அவள் வலியில் துடிப்பதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளை முதன் முறை பார்த்த போதே ஏதோ நீண்ட நாள் பழகியவள் போல் ஒரு உணர்வு, அவள் மீது ஒரு இனம் புரியாத பாசம், ஈர்ப்பு. அது ஏன் என்று அவனுக்கு புரியவில்லை. தன் இருக்கையிலிருந்து எழுந்தவன் மீண்டும் அந்த அறைக்கு வரும்போது சுவரோடு சாய்ந்து தரையில் பாதி மயக்கத்தில் அமர்ந்திருக்கும் சந்திரலேகாவின் வாயில் கெட்டுப்போன பிரெட் துண்டுகளை திணிக்கிறார் அந்த பெண் காவலர். ஏனோ அவனுக்கு கோபம் தலைக்கேறியது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவன் கோபமாக கத்த அவனது வரவை எதிர்பாராத அந்த பெண் காவலர் பதறி அடித்துக் கொண்டு எழுந்து நிற்க, சாப்பிட ஏதாவது கொடுக்க சொன்னா கெட்டு போன பிரெட்டை கொடுத்துட்டு இருக்கீங்க. சாரி சார், இங்க சாப்பிட வேற எதுவும் இல்ல. நீங்க கூட இதை தான் சாப்பிட்டீங்களா?
இல்ல சார், கொஞ்சம் பிஸ்கட் இருந்தது, நாங்க அதை சாப்பிட்டோம். அப்ப நீங்க மதியானம் எதுவும் சாப்பிடலையா? இல்ல சார். ஏதாவது வாங்கி சாப்பிட வேண்டியது தானே? நாங்க இங்கிருந்து வெளியே போகவோ வரவோ கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார். அப்படின்னா நீங்க முழு நேரம் பட்டினி தானா? அப்படி இல்ல சார், யாராவது இங்க வரும்போது சாப்பிட ஏதாவது எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த நேரம் வாங்கிட்டு வர்ற சாப்பாடை சாப்பிடுவோம். மிச்ச நேரங்கள்ல பிரெட்டு பிஸ்கெட்டு தான் சாப்பிடுவோம் சார். இதை என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே என்றவன் தன் பாக்கெட்டில் இருந்து இரண்டு ஐநூறு ரூபாய் தாள்களை எடுத்து காவலர் சின்ன தம்பியிடம் கொடுத்தான். போய் சாப்பிட வாங்கிட்டு வாங்க, இங்க இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்தே வாங்கிட்டு வாங்க என்று கூற இரு பெண் காவலர்களின் முகமும் மலர்ந்தது. காசை வாங்கி கொண்டு காவலர் சின்ன தம்பி சென்றதும், நீங்க ரெண்டு பேரும் ஒரு வாரமா இங்கேயே தான் இருக்கீங்களா என்று கேட்டான். ஆமா சார். இன்னும் ரெண்டு பேரை இங்க வேலைக்கு போட்டிருக்கலாமே, நீங்க நாலு பேரும் மாறி மாறி வேலை பார்த்திருக்கலாமே. இல்ல சார், இவளை பத்தின எந்த ஒரு விஷயமும் வெளியே லீக் ஆக கூடாதுன்னு ரொம்ப ரகசியமா இந்த இடத்துல வச்சு இவளை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதனால வேற யாரையும் இங்க வர விடுறதில்ல, எங்களை கூட இங்க இருந்து வெளியே போக அனுமதிக்கிறது இல்ல. எங்க மூலமா விஷயம் வெளியே லீக் ஆயிடும்னு பயப்படுறாங்க சார். ஓ அப்படியா, சரி நீங்க இன்னைக்கு வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு வந்தா போதும். இருவரும் மகிழ்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சட்டென்று அவர்களுக்கு ஒரு சந்தேகம். சார், இவளுக்கு துணைக்கு ஒரு காவலர் கேட்க, ரெண்டு நாள் தானே, நான் பாத்துக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க, சந்தோஷமா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. Thank you sir என்றவர்களின் முகம் இன்னும் பிரகாசமானது. வீட்டை விட்டு வந்து ஒரு வாரமான கோபத்தையும் சேர்த்துதான் சந்திரலேகாவிடம் இருவரும் காட்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டுதான் இப்படி ஒரு முடிவை எடுத்தான் இந்திரஜித். அம்மா, இவ பேர் என்ன? இந்து சார். இவளுடைய உண்மையான பேரை கேட்டேன். சாரி சார், அது எங்களுக்கு தெரியாது. இவ பேரு இந்துன்னு தான் எங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அது இவளுடைய உண்மையான பேர் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். அது அவகிட்ட கேட்க வேண்டியது தானே? இல்ல சார், கேட்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்க ஒரு ஃபைல் இருக்கிறதா சொன்னாங்களே, அதுல இவளுடைய உண்மையான பேர் இருக்குமே. இல்ல சார், அதுலயும் இந்துன்னு தான் இருக்கு. அவளிடமே அவள் பெயரை கேட்டால் என்ன? தலையை திருப்பி சந்திரலேகாவை பார்த்தான் இந்திரஜித். ஆனால் பசி மயக்கத்தில் சுவரோடு சாய்ந்து விழி மூடி அமர்ந்திருப்பவளிடம் என்ன கேட்பது? இன்னும் ஏதேதோ அந்த காவலர்களிடம் அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் போது பசி மயக்கத்தில் கீழே சாய்ந்து படுக்கும் சந்திரலேகாவை அவன் கவனிக்கவே செய்தான். பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.